உயிர் இருக்க தான் வேற
தயவு செய்து உங்களை கும்பிட கேக்குறேன்.
எல்லாம் சரி. இன்னொரு பள்ளம் மச்சான் போயினாமா கடவுளே. இங்கே வர நான் என்ன காலுக்கிட்ட வேற வந்தா எப்படி மழை மழை எப்படி
அங்கே எங்கே இருக்கு அந்த வழுது பார்த்தீங்களா போனீங்களா?
மழையால பாவம் பார்த்தீங்களா கொண்டு வச்சிருக்கணும். கொண்டு வெட்டி ஏதோ கிளியர் பண்ணி செய்யணும்.
உங்களுக்கு கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் தான்.
அப்படியே அடியோட பிராடி பிராடி விடுதா தங்கச்சி
இவ்வளோ காய்ச்சி இருக்கு இவ்வளோ. ஓ
அம்மா வருவா.
வாங்க. இதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக மூழ்கி போட்டுதா. பிள்ளையிட்ட வகுப்பு மேசைகள்
எங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டா நிம்மதியா படுக்க வேணும்.
நானே கையால் அழலாம் போட தண்ணி இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கேன்.
ஓ ஓ
இங்கே பாருங்க,
எங்களுக்கு வருத்தம் முட்டு வாரது.
இப்போ செய்கிற அரசாங்கம் மக்களோலாம் நிற்கும்.
நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணுங்க. ஏன்டா வந்து அப்போ என்ன சின்னாக்கெல்லாம் என்ன நித்திரெல்லாம் நித்திரையெல்லாம் எல்லாம் இருக்கிறீங்க. ஆட்டோக்குள்ளேயே தண்ணி வந்து உண்மை இந்த மேலே வந்துட்டு தண்ணி இந்த
கட்டுறதுனால படுத்திருந்தா
காணத்தண்டை
வீடுகளுக்குள்ள தண்ணி புகுந்த வீடுகள்ல.
ஃபுல்லான தண்ணி வந்து நானும் வந்து அதில் ரெண்டு வேலை செய்யணும். பானெல்லாம் வாங்கி கொண்டு மக்கள் வெடிக்கணும். சரியா நாளமாக இருக்குது இதுக்குயா இங்கே வரோம். ஆமாம், ஹலோ வணக்கம் உறவுலே, நான் Sun Thanesh. உண்மையாக வந்து என்ன சொல்லணும்னு தெரியலை. எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இந்த பலாலி ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மழையால் இந்த சூறாவளியால் வந்து எவ்வளவு தெரியுமா பாதிக்கப்பட்டிருக்குது. மக்களுடைய வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மழை வெள்ளம் போய் மற்றது பள்ளிக்கூடங்கள், மற்றது போலீஸ் ஸ்டேஷன் எல்லாரும் வந்து எல்லாரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து இப்போ இடம்பெயர்ந்து போயிருக்கணும். இங்கே வந்து பார்க்க போனால் வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறது, இப்போ கரையோர பகுதி என்றால் இங்கே வந்து இந்த மழை வெள்ளம் வந்து வந்தால் அந்த கடலுக்கு போகிறது சரியான கஷ்டம்னு சொன்னவியல். அதால் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய வந்து தண்ணி வந்து தேங்கி இருக்குது. இந்த பலாலி ஊரில் வந்து பாதிக்கப்பட்ட இடத்த வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறேன். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கிட்ட இந்த பலாலி வடக்கு பாடசாலையை பாருங்க, வந்து எப்படி இந்த மழையால் பாதிக்கப்பட்டு இந்த இடம் வந்து அப்படியே மாறி போயிருக்குன்னு சொல்லி அப்படியே வந்து இந்த நுழைவாயில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்றால் அப்படியே இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பானெல்லாம் வாங்கி கொண்டு மக்கள் வெடிக்கணும். மரக்கறிகள் சமையலுக்கு இங்கே வரோம். ஆமாம், தாங்கவே முடியலை. பாடசாலை எப்படி தண்ணிலாம் உள்ளுக்கு என்ன வரும் அப்படியே நீந்துதா போப்பெல்லாம் அப்படியே நீந்து வரும். கிளாஸ் ரூமெல்லாம் சரி, யாரையுமே காணையில். எல்லா ஸ்கூலும் வந்து லீவ் விட்டால பிரச்சனை இல்லை. இல்லாட்டிக்கு பிள்ளைலாம் அவ்வளோ பாவம் வேணாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க தெரியுமோ. அது அதான் சரியான ஆழமாக இருக்குது. இதுக்கு ஏன் பயங்கர ஆழமடாப்பா கடவுளே.
இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த பிள்ளைகிட்ட வகுப்பு மேசைகள், படிக்கிற மேசைகள், கதிரைகள் என்ன எல்லாமே சரி. அடுத்தது நாங்கள் இங்கால இந்த பலாலி போலீஸ் ஸ்டேஷன் அதுக்கு பக்கத்தில் உள்ள வீடெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையாக வந்து சரியாக வந்து என்ன சொல்கிறது கலக்குது. ஏனென்றால் ஏன்னா இந்த தண்ணிக்கால குளிருக்குள்ளே வந்து எங்களால் அந்த ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு குளிர் ஒன்று தெரியுமோ, காற்று பக்கத்தில் கடல் எல்லாம் வந்து பார்க்கல ஒரு களைப்பொண்டு வரும்.
ஏக்கத்தோட குளிர்.
ஆனால் உங்களுக்கு கதை கண்டிப்பாக விளங்குமா நினைக்கிறோம். ஏதாவது இப்போ குவாலிட்டி வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா வந்து இந்த மழை தண்ணி வந்து கேமரா லென்ஸில் வந்து படைக்கல கொஞ்சம் வந்து அந்த ஒரு கலங்கின மாதிரி இருக்கும். எப்படி பாருங்க இதெல்லாம் வந்து இதில் வந்து இராணுவம் வந்து ஏறி நின்றுலாம் பார்க்குறவ இந்த அதெல்லாம் வந்து அங்கால இராணுவத்தின் சின்ன ஒரு கேம்புன்னு சொல்லலாம். வேணாம் ஒரு ட்ரெண்டு மாதிரி அடிச்சிக்கணும் தகரத்தால். அது எல்லாமே சரி. ஆனால் என்ன மழை காணுமோ அங்கால எங்கெங்க நிற்குது தண்ணி வந்து உங்கள் வீடல் வீடல் வீடலுக்குள்ளே வீடலுக்குள்ளே எங்கெங்க தண்ணி நிற்குது?
ஐயோ விளையல. இதுக்காக போனீங்கன்னா வீடுகளுக்குள்ள தண்ணி பூந்த வீடுகள்ல.
ஃபுல்லான தண்ணி வந்து.
ஓ
சரி ஓகே பார்ப்போம். ஓகேண்ணா ரைட் ஓகே. இல்லை ஏன்னா ஆமி ஒன்றும் காணல. இந்த பிஞ்சா பாருங்க ராவணம் நிற்கிற மாதிரி இருக்குந்தா. ராவணம் வந்து அதில் ரெண்டு இதை வேலை செய்யணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிற மாதிரி சூமணி காட்டுறேன். ஏன்னா ஏதோ ஒன்று வெட்டி ஏதோ கிளியர் பண்ணி செய்யணும். ஏதோ ஒரு துப்புரவு பணி ஒன்று ஏதோ செய்யணும் போடாது. ஏன்னா அவ்வளோத்துக்கு ஃபுல்லாக இதெல்லாம் வந்து அவன் முக்கியமான ஒரு பாதை எல்லாம் அடைபட்டு எல்லாம் சரி தெரியுமோ. பாருங்க அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்து பலாலி போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக அப்படி தண்ணி நிற்குதா? போலீஸ் ஸ்டேஷன் ஃபுல்லாக அப்படி தண்ணி. இங்கே பாருங்க போலீஸ் ஸ்டேஷனை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ள போகிறது கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கு. என்னால் அவங்க கேட்காமல் என்ன எல்லாம் சரி. இன்னொரு பள்ளம் மச்சான் போயிடாமா அப்படியே வந்து ஓ பாருங்க இந்த இதால் ஒரு ஒழுங்கு ஒன்று போகுது. இதுவும் வந்து இந்த பலாலி இந்த ஊருக்கு சம்மந்தப்பட்ட சின்ன ஒரு ஒழுங்கு தான். இந்த இங்கே பாருங்க இதை வந்து அந்தனிபுரம்னு சொல்கிறது இந்த இடத்தையா. இதெல்லாம் ஃபுல்லாக அப்படி தான் இந்த ஓ இது வந்து சமுர்த்தி ஆஃபீஸ் தான் போல இருக்குது. என்ன ஆல்ரெடி ஜிஎஸ் ஆஃபீஸ் வரி இல்லை. இங்கே பாருங்க இங்கால வந்து பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து அதில் ஒரு ஐயா பாருங்க வந்தா எப்படி வாராருண்டு பாட்டா வந்து கலட்டி சிறப்பாக கலட்டியாக கையில் கொண்டுட்டு இந்தியாவில் கொண்டு தான் போடுது தெரியுமோ. ஒன்றுமே செய்யலாது. உண்மையாக வந்து நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணுங்க. ஏன்னா வந்து இப்போ நாங்கனாலும் பரவாயில்ல கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறோம். சில வீடுல வந்து பார்த்திங்கன்னா நித்திரை கொள்றது கூடி வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறது இடமெல்லாம் இல்லாமல் தண்ணியெல்லாம் போய் ஏன்னா இப்படி மூழ்கி வந்து ரொம்ப சிரமப்படினோம்.
அங்கே வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி பாருங்க அந்த மைக் வந்து உங்கள் இடத்துல எங்கெங்க தண்ணி வந்து நிற்கிது? இல்லடா வந்து
இந்த மூன்றாவது ஒழுங்கா மட்டும் நிற்கிது ஃபுல்லாக.
ஃபுல்லாக தண்ணி வந்து வீடலுக்குள்ளெல்லாம் தண்ணி ஃபுல்லாக.
ஓ ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக தண்ணி. இப்போ ஒரு இஞ்சி இறங்கி இருக்கு தண்ணி.
அப்போ என்னென்ன இரவு நித்திர கொள்வீங்க? கஷ்டம் இல்லை உள்ளுக்கு வந்தால்?
இல்லை இல்லை, கட்டிலுக்கு மேலே படுத்திருந்தா.
கட்டில் மேலே படுத்தாலும் அந்த குளிர் வந்து என்ன சொல்கிறது அடிச்சு கொண்டே இருக்கும்ல மேலே.
ஓ அடிச்சாங்க, சரியான குளிரா.
அப்படி என்ன அதானே அந்த வயசான கண்ணா பா ஆமாண்ணா
ஓ அவங்க இப்போ வீடுகளுக்கு இல்லை.
எல்லாரும் அங்கே
அதில் ஒரு முப்பது பேர் இருக்கு நம்ம அந்த துறையின்.
ஆ இடமேந்து போயிட்டோமா?
ஓ இந்த துறையின் கட்டுறத்தில்
ரைட் ரைட் ஓகே ஓகே. எல்லாரும் வந்து இந்த இடத்த விட்டு கொஞ்சம் இடமேந்து அங்கே போயிட்டோம்.
இடம் கொஞ்சம் தள்ளி இருக்குன்னு.
ஓகே. வர்றது இப்போ நாங்கள் எங்கே போனால் பார்க்கலாம்? அப்படி வந்து வீடுகளுக்கு தண்ணி நிற்கிறது பார்க்கலாம் இருக்கா அப்படி வந்து?
ஓ ஓ இந்த காலமெல்லாம் பான் கொடுத்தவன்.
ஆ பாங்க கொடுத்ததா?
ஓ விண்மீன் கொடுத்தது பான்.
உண்மை ஃப்ரீயா?
ஓ ஃப்ரீயா.
அதாண்ணா
ஓ இப்போ அந்த கிராம சேவையாளர் உள்ளுக்கு இருக்கணும்.
எல்லாரும் இருக்குது இருக்கிறோமா?
ஓ
ஆ ஓகே. இல்லைங்க அப்படி சுற்றிக்கலாம் பார்த்து போட்டு வீடில் பார்த்து போட்டு வருவோம்.
ஓ ஆ
இங்கே சாமி வந்து புரட்சி கொண்டு வரான். அந்த அந்த ஸ்கூலுக்குள்ளே தண்ணி சரி ஆழம் நிற்குது என்ன ஃபுல்லா?
ஓ ராத்திரி நாங்கள் பத்தரை ஆச்சு டோசர் ஓட்டி முடிக்க.
ஆ உண்மையாவா?
ஓ உறுப்பினர் வரங்காயிட்டு நிற்கணும். எல்லாம் புரியுதான் அரசாங்கம்.
ஓ
ஃப்ரீயாக விட்டபடியாக ராத்திரி பத்தரை மட்டும் பட்டுனாங்க. கோயில் மட்டும் மேக்கால் ராக்குனாங்க.
உண்மைதானா?
தண்ணி ரங்கு அவ்வளோ போ.
ஓ எப்படி உணர்றீங்க வந்து இப்போ முதல்ல இருந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு உதவி செஞ்ச விதமும் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து உங்களுக்கு உதவி செய்கிற விதமும் எப்படி உங்களுக்கு இருக்கு வந்து?
இப்போ இப்போ செய்கிற அரசாங்கம் மக்களோலாம் நிற்குது.
உண்மைதானா?
ஆ இப்போ வந்து இருக்கிற அரசாங்கத்தை கண்டுபிடிக்கிறார் மக்களும் அரசாங்கம்.
இப்போ நாங்கள் இந்த அவங்களோட வந்து இந்த மழையால் வந்து இப்போ பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளே வந்து இருக்குமல்ல இந்த தண்ணியில் அந்த இடங்களில் போய் பார்க்க போகிறோம்.
ஓஹோ ம்
எல்லாமே வந்து பல்லாலி சம்பந்தமான இடங்களா?
பலாலி தான் ஃபுல்லாக பலாலி.
ஓ ஃபுல்லாக பலாலி, பலாலி வடக்கு.
ஓ இதில் இருந்து வடக்கால நாற்பது குடியேற்றம் முதல் அந்த காலம் கூட அந்த விவரம்.
ஓகேயா.
ஆ
இங்கே எவ்வளவு மக்கள் இங்கே குடியிருக்கணும்? எத்தனை மக்கள் குடும்பங்கள்
முந்தி அப்போ ஒரு முந்தி நானூற்றி ஐம்பது குடும்பம் மீன்பிடி சங்கத்தில் இருந்தார்.
இருந்ததா?
ஓ இப்போ முந்நூறு.
ஆ இருக்குதானே அப்படி.
ஓ இந்த ஒழுங்கா கூடுன பாதி.
ஓகே ஓகேயா. இங்கே பாருங்க, இந்த ஒழுங்கு பாருங்க இந்தா.
இந்த ஒழுங்கா மட்டும் ஒரு சைட்டில் இப்போ நான் இந்த அடுத்த வீடு ஃபுல்லாக தண்ணி தான் ராத்திரி.
ஓ அம்மா ஃபுல்லாக தண்ணி தானே?
ஐயா நம்ம வீட்டை பார்ப்போம்.
இங்கே பாருங்க அப்படி அவரை பார்க்கலாம் உங்கள் வீடு இருக்கா ஏண்ணா?
ஓ இதுல இருந்து
நீங்கள் எங்கேயாவது அவசரத்துக்கு உங்க போனீங்களோ தெரியாது, உங்களை மறைச்சி வச்சுக்கிறோம், மன்னிக்கணும்.
இல்லை இல்லை சரி சரி எங்க நிற்கிற ஆஃபீஸ்காரர்.
ஆஹா ரைட் ரைட் அப்படி.
ஆ ஒரு இடம் அவசரத்துக்கு போகிற அலுவல் இல்லை.
இந்த பாருங்க இந்த ஆட்டோ ஒன்று வருது பாருங்க. இந்த ஆட்டோக்குள்ளேயே தண்ணி வந்து மேலே ஏறிடும் போல கொஞ்சம் நாளா.
ஓ ஒரு ஒரு ஓ இதில் வந்தால் மட்டும் இதுக்கு ஒழுங்களுக்கு ஓட.
இதில் வந்தால் மட்டும் கஷ்டம்தான்.
இப்போ இந்த நான் இதில் இருக்கிறேன், இதுலேயும் ஆட்கள் இருக்கு.
ஆ எங்காலே அங்கெல்லாம் ஆக்கள் இல்லை.
அடுத்த வீடுகளில் ஆட்கள் இல்லை. ஓ உறவுகள் இருக்குத்தானே தெற்கால.
ஓ இவெல்லாம் இடமேந்து போயிடணுமோ?
ஓ இவையெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு முன்னுக்கு இப்போ அந்த அந்த குடை பிடிச்சி கொண்டு போகணும்.
ஓ
அதுலேருந்து பிரச்சனை அங்கால குறை.
அதான் அங்கெல்லாம் குறைவு.
ஓ ஆ ஓ ஏத்தான் ஏத்தான் புட்டி.
எங்கால பள்ளங்கள்லாம் கொஞ்சம் சிக்கலாம் அங்கால.
ஓ இது அந்த காலம் வண்டில் பாதானே.
அதான் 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 சரியான சிரமம் இருக்கு.
ஓ
இந்த இது இப்போ முழங்கால கிட்ட தானே நிற்குது இங்காலே. இப்போ நுழம்பு கடியெல்லாம் மோசமாக இருக்குமே, வருத்தங்க வேற பார்க்குமே என்ன? காலெல்லாம் மடிவா டெட்டால் போட்டு கழுவணுமா தெரியுமோ?
ஆ இது ஊரண்டு தெரியல.
ஓ அதான் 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 உண்மை. இங்கே வரோம். இது என்ன இது?
ம் இது ஸ்கூல் மலர்.
இதுவும் ஒரு ஸ்கூல் ஏண்ணா?
ஓ கவனம் குரங்குகள் இல்லை.
ஓ, இங்கே பள்ளங்கள் இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக மூழ்கி போட்டுதா.
ஓ
இந்த நாயை பாருங்க எப்படி படுத்துருக்குண்டு. சரி, அந்த மேசைக்கு மேலே பார்த்தீங்களா? இந்த மலையாள பாவம் பார்த்தீங்களா?
ம்
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமோ? இந்த இடமெல்லாம் சரி இப்படி தேங்கி போயிருக்குது. இங்கெல்லாம் அடுத்தது
ஒரு நாலு நாள் தான் செல்லும்.
எப்படி மண்ணா நல்ல ஒரு கடுமையான ஒரு வெயில் ஒன்று அடித்தா தான்.
ம் ம் அதுக்கு எங்களுக்கு வந்து அரசாங்கம் வாய்க்கால் வட்டம்.
ஓ வாய்க்கால் விடணும் வேணா.
ஆ பலாலி கிராமத்துக்கு வடக்க முன் ரோட்டோட வாய்க்கால் இவ்வளவு
ஓ ஓ வாய்க்கால் வந்து வெட்டி கடலுக்கு விட்டு விட்டா தண்ணி எல்லாம் பறந்துடும், அப்படி நிற்க மாட்டேது, தேவையில்லை.
சொல்லி. ஆ எங்களுக்கு நிவாரணம் தேவையில்லை, எல்லாரும் தொழிலாளி தானே, நிவாரணம் தேவையில்லை, வாய்க்காலை வெட்டுங்க.
உண்மை உண்மை.
அப்ப கீழால அடிச்சு விடுவாங்க.
ஆ யாழ்ப்பாணத்தை
ஓ
ரோட்டுக்கு கடந்து போகணும்.
போல அடிச்சு கல் வச்சு விட்டா
விஷயம் முடிஞ்சு. உண்மை. ரைட். இந்த வரோம் இதுக்குள்ளெல்லாம் தண்ணி ஃபுல்லாக நிற்குதா?
இதான் இந்த வீடு இப்போ தற்போது எல்லாம் இருக்கிற.
ஆ இங்கேயோ நீங்களா பாப்பவர்கள்?
ஓ
ஓ
ராத்திரி ஃபுல்லா இப்போ ஒரு இஞ்சி தண்ணி ரங்கி இருக்கு வாசலால.
இப்போ தான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கேண்ணா.
ஓ அப்படின்னு
இங்கே பாருங்க, அப்படி இருந்தும் தண்ணி நிற்குதப்பா மேலே ஃபுல்லாக தெரியுமோ?
ஆ உள்ளுக்கு நிக்குது. ஓ
இதுவும் கூட விட என்ன பார்க்கலாம் இருக்கு.
தற்போது ஓ இது கவனம்.
ஒரு போய் பார்க்கலாம் இருக்கு உள்ள. ஆ
எந்த கவனம் இருக்கு?
உண்மை அறியுமா? பாருங்க கடவுளே, இங்கே வர நான் என்ன காலுக்கிட்ட வேற வந்தா எங்க நிற்கணும்?
ஐயோ
முழங்காலுக்கு மேலே.
அது வந்து
ஓ சுஸ் எப்படி நிற்கி தண்ணி?
உள்ளுக்க வந்தால் பார்த்துருக்கோம்.
கடவுளே,
ஐயா நீங்க நேற்று வந்துருக்கோம். நான் கட்டுக்கு மேலே இருந்தேன். நாங்கள் ஒழும்பையா உங்களை
உண்மையாவா? பொறுங்க வாரம், நீங்கள் கதைக்கிறது விளங்காத வாரம் கிட்ட வாரம் பொறுங்க வாரண்ணா. சவுண்டு விளங்காத பாருங்க, கிட்ட வாரம் பொறுங்க வாரம். என்ன ஃபுல்லாக வந்து
ரவுண்டை கூட்டுங்க. முடிவில் தான் நான் வாரீங்க.
அது சரி, உயிர் இருக்க தான் வேறோடுமான்னு சொல்லி அக்கா சொல்றா.
உயிர் இருக்கதான் வேற.
சொல்லுங்க எப்படி வந்து வரோம்?
உயிர் போனா அப்புறம் ஒன்றும் பிரயோசனம் இல்லை.
உண்மை என்ன இந்த மேலே வந்துடுறா நீ இந்த?
இப்ப நேற்று ஃபுல்லா நின்றாங்க.
இங்க வாங்க, உள்ள வந்து பார்த்தா விளங்குங்க. போய் இல்லை இப்பதான்
ஓ
இப்ப நீங்க வீச்சா இந்த
குளோரின் போட்டு கழுவினாங்க.
ஆ
தண்ணி தண்ணி வீட்டுக்கு தண்ணி வீட்டுக்கு
கண்ட வருது. ஓ
இங்க வாங்க ஐயா.
ஓ தண்ணி உள்ள போகுது. இல்லை இல்லை நாங்கள் வந்த தண்ணி உள்ள வந்துடுவோம்மா. இல்லை இல்லை நாங்கள் இதில் நிற்கிறோம்.
நேற்று ஃபுல்லா இருந்தாங்க. கட்டு எல்லாம் எல்லாம் தண்ணி.
இப்பெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டேன் நான். இப்போ ஃபுல்லாக
கழுவினா குளோரின் போட்டு கழுவினா
மேல் மாடி வீடு
அதான் அப்போ அப்போ நீங்கள் இப்போ கட்டிலுக்கு மேலே அப்படி படுத்துது இரவு மழை நிற்க
நாங்கள் வீடு கட்டுறவங்கள
படுத்துல நிற்கிது, நடக்கையில் கால் புறைக்கு நாங்களும் வெறுத்தக்காரர் கிளினிக்காரர்.
நிற்க. உண்மை ஏண்ணா கஷ்டம் தான் ஏண்ணா.
ஓ
சுஸ் இந்தா
எங்களை முத்த முக்கியம் பேக்கால.
இது பூரா வாழைக்கூடா
வாங்காத இங்கே வரோம். இந்த மாட்டை தான் நிற்குது.
இந்த அந்த அறைக்கு நிற்கிது தண்ணி. ஏன்டா அது பூசை இல்லை, வீட்டு வீடு தந்தாக்கள்.
ஆ அங்கால
ஓ அதுக்கால ராத்திரி ஓட எல்லா இடமும் ஃபுல்லாக வரத்துங்க.
ஓடா அங்கால நிற்குது.
ஓ ஓ ஓ உள்ளுக்கு இது வந்து போடும்.
அப்புறம் வேற வேற இருக்குது அங்கால. போகிறோங்க. இதில் சரியாக வச்சுட்டு இந்த பாட்டாவை பார் பார் பாட்டா இதில் வச்சுட்டு இங்கே வரோம்.
மேலே மேலே.
ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்து இங்கால அரைக்கிலாம் ஃபுல்லாக வந்து தண்ணி கொஞ்சம் சோட்டை நிற்குது என்ன?
ஆ நிலத்திலேருந்து போ
சொட்டு சொட்டா போகும்.
ஓ ஊறி நிற்குது பார்த்தீங்களா?
ஊறிக்கொண்டு நிற்குது.
இது குளோரின் போட்டு கழுவினாங்க ஆறு இல்லை, ஆறு மணிக்கு படிச்சு நான் வருத்தம்.
ஓ கிருமி தானே. ஓ கழுவணும் பின்ன கஷ்டமாக போயிடும்.
ம் ஓ
சரியம்மா இருக்கும், நன்றி. சுற்றி நான் பார்த்துட்டு வரோம்.
ஆ சரி அப்ப.
ஓகே. இப்படி நான் நினைக்கிறேன் இன்னொரு ஒரு கிழமைக்கு அடுத்த மழை வந்துச்சென்றால் ஆ ஒரு நாள் வடியா பெஞ்சாலே சரி ஃபுல்லாக மூழ்கி போடும் போல.
ஒரு நாள் வாடியா பஞ்சால சரி.
என்ன அடுத்தது இங்கால பாருங்க வந்தா இதுக்குள்ளேயும் வந்து எப்படி சிரமப்பட்டு போய் போய் வரணும் பாருங்க. என்ன அங்காலையும் விடலுக்குள்ள என்ன கிணறுகள் என்ன மாதிரி வந்து?
சேதங்கள் கூடத்தான். ஓ
போகலாம், அங்க ரோட்டுக்கு வரலாம்.
ஓ ரோட்டுக்கு எல்லாம் எல்லாம் தண்ணி மட்டும்தான்.
ஓ கிணறுலாம் என்ன மாதிரி ஃபுல்லாக ஃபுல்லாக நிரம்பி இருக்கு என்ன கிணறெல்லாம்.
ஓ ரொம்ப பாவனைக்கு கொஞ்சம் கூட பாவனைக்கு பாவிக்கல.
கடவுளே பிள்ளைங்களே உண்மை என்ன?
ஓ தண்ணி பாவிக்கல.
ஆ இங்கால இன்னொரு வீடு உண்டு என்ன, இதுவும் ஃபுல்லாக அப்படியே தேங்கி கொண்டு நிற்குதா?
ம் ஓ இது சாயத்தை இருக்கு நம்ம போய்.
ஆ இவையும் இடமேந்து போயிட்டோமா?
ஓ இடமே செத்தால சாயத்தை இருக்கு.
ரைட் ரைட் ரைட். இங்கே பாருங்க இந்த வீட்டுக்காரர இந்த வீட்டுக்காரர வீடை பாருங்க ஃபுல்லாக வந்து அப்படி மூழ்கி போயிருக்குது.
வீட்டுக்கு தண்ணி ஃபுல்லா. ஓ தண்ணி ஃபுல்லா. ஓ
இடம் இருந்து போயிட்டு நம்ம வாங்கலை ஸ்கூல் பக்கமெல்லாம் இந்த தகரமெல்லாம் அப்படி ஃபுல்லாக வந்து விழுந்துருந்தா காற்றுக்கும் உண்மை என்ன இதில் ஆழங்கூட தா தாளங்கூட என்ன?
சேதம் தான் கவனம். தாளம் கூட இல்லை. ஓ கூட கூட ரோட்டு முடியுதுதான்.
ஓ இந்த வீட்டில் ஆட்களே இல்லையா,
ஆ
எல்லாம் பூட்டியாச்சு. இந்த உள்ளுங்க வேற வேற தெரியுது தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி. என்ன மரம் இது?
இங்க ஹீரோ பிளாக் அடுத்த ம் எல்லாம் ஒரு ரெண்டு நாள் கூத்தோட முடிஞ்சு வாழ்க்கை.
ஐயோ ஈரப்பலாக்கா மரம் எல்லாம் பிரடி எடுத்து விடுதா என்ன? உண்மை உண்மையாக எங்களால் கூடி என்ன சொல்கிறது, இப்போ பார்க்கவே கஷ்டமாட்டேங்குது தெரியுமா?
சரி. ஓ
ஏன்னா உலகத்துக்கு எல்லாம் தண்ணிலாம் தேங்கி நிற்கிறேன்னு சொல்லி சொன்னானே, இதை விட கிளிநொச்சி முன்னாடி பக்கம் போனால் அது இதை விட இன்னும் சரியான கஷ்டமா?
ம் ம் சோ சரி சரி.
ஆ இதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது,
ஓ அது போதும் போதும்.
பொது கிணறு ஒன்று. நான் நினைக்கிறேன் சின்ன ஒரு வள்ளம் ஒன்று வச்சா போய் போய் வரலாம் போல என்ன?
நேற்று போட்டு தள்ளி திரிஞ்சதான்.
ஆ அப்படி வரோம்.
ஓ
இதெல்லாம் வந்து ஃபுல்லாக சரியா ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோமா என்ன?
ஓ அப்படியே போய் திரும்பலாம் தானே.
ஆ இந்த வீட்டையும் பார்ப்போம் இருக்கா. இந்த இந்த கிணற பாருங்க வந்தா நானே கையால் அழலாம் போட தண்ணி கையால் அழலாம் தெரியுமோ?
ஃபுல்லாக ஓ
இல்லை தண்ணியை எங்கெங்க பள்ளம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
கவனம். பார்த்து பார்த்து அவசரம்.
ஆ ரைட். இப்படியே வந்து இது இதில் இதாட்ட பட்டுது உங்களோட உங்களோட சொந்தக்காரரா?
இது ஓ அப்பன் தருது அப்பன் தரு.
ஆ
இப்போ அதில் இடம்பெயர்ந்திருக்கணும் அதில்.
இடமே இருக்கணும் எல்லாரும் என்ன?
ஓ ஹீரோ பிளாட்டா?
இந்த மரமெல்லாம் முறிஞ்சிது போல என்ன? இந்த பாருங்க இந்த வீட்டில் வந்து மரமெல்லாம் சரியா பெரிய ஒரு மரம் அப்படி ஃபுல்லாக தெரியும் என்ன? என்ன பெரிய மரம் தெரியுமோ? கடவுளே.
ஓ வீடுக்கு ஃபுல்லாக நேற்று எல்லாரும் இடம்பெயர்ந்தார்.
இந்த இங்கே பாருங்க அப்படியே அடியோட பிராடி பிராடி விடுதா ஈரப்பெல்லாம் மரம் சுஸ்
ஓ இல்லை இவ்வளோ காய்ச்சி இருக்கு இவ்வளோ போய். ஓ காய் சாய் இருக்கு சாய் இருக்கு. கணக்கு இருந்தது
அப்படியே தேங்குதா?
ஆஞ்சிட்டாங்க.
அடுத்த மழை வரத்தான் போல வரத்தான் போகுது போல உண்மையா.
ஓ நேற்று ஃபுல்லாக நின்ற தண்ணி எல்லாம் வீட்டுக்கு.
ஆ ஃபுல்லாக அப்படியே தானே.
ஓ
சரிவா அப்படியே போவாங்கல்ல.
இந்த தண்ணி கூட
இந்தியாவில் தானே விட நாங்கள் முதல் வந்த பாதையை விட இந்த நாங்கள் இதுக்கால வரைகளை கொஞ்சம் தான் என்ன தண்ணி இருந்தது.
இது கூட ஓ இதுல ரெண்டடி நிற்குது.
இப்போ இங்கால இந்த அண்ணன் இதுக்கு மேலே ஓ ரெண்டு அடி தண்ணி நிற்குதா இந்த இடத்துல.
ஓ ஆ ஒன்றரை முக்கால் அடி நிற்குது, ரெண்டடி நிற்குது. ஓ
இங்கே பாருங்க, இந்த வீடெல்லாம் எப்படி காய்ச்சிருக்கேன்னு சொல்லி வெள்ளத்தால் ஃபுல்லாக அப்படியே தேங்கி என்ன வேலியே இல்லை தெரியுமோ.
வேலிக்கே காண இல்லையா?
என்ன காற்றுக்கு அப்படியே முறிஞ்சிடுதோ
ஓ எல்லாம் விழுத்தி விட்டு நல்லா.
எல்லாம் அள்ளி கொண்டு போய்
எல்லாம் அப்படியே.
ஓ
சுஸ் என்ன வேற இந்த வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணியா.
ஓ
இங்கெல்லாம் ஃபுல்லாக கிறிஸ்தவ ஆக்கலானே கூட என்ன எல்லாமே கிறிஸ்தவம் தான் என்ன.
கிறிஸ்டியனோ. ஓ ஒரு அஞ்சு குடும்பம் இந்து
ஆ அஞ்சு குடும்பம் இந்து மற்றெல்லாம் கிறிஸ்தவம் தான்.
கிறிஸ்
ரைட் ரைட் ரைட். நேராக போகலாம். ரெண்டு மூணு
இந்த இங்கே கொண்டு வராங்க. இன்னொரு தொழிலுக்கு போப்பணும் போல அளவுக்கு காற்று கொஞ்சம் சீர் விழுந்தா பகல் டிஸ்கவரியில் படுக்கலாம்.
தொழிலுக்கா? ஓ அதான் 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 அதான்.
ஆ
என்ன அவையிலும் ஒன்றும் செய்யலாது, தொழிலுக்கு போத்தானே வேணும்.
ஓ போனா கொஞ்சம் சீவியத்துக்குள்ள கிளம்பு.
உண்மை என்ன மழையை பார்த்து இருந்தால் கஷ்டம்.
ம் இந்த இதை பார்த்தா சேர்த்துக்க
அண்ணா குடி தண்ணிக்கு வந்து என்ன செய்றீங்க?
இல்லை இப்போ யார் விதானமாக பதிவா தண்ணியை விரல் ரக்குவா.
பதிஞ்சு
ஓ பாவுசர்.
பவுசரில் வரும்.
பவுசில் வந்து அடிக்கிறது.
ஓ ஓ
கேன் கேனாக போய் எடுக்கணும். வேணாம்
அதான் இந்த தண்ணி ஒன்றும் குடிச்சிடாதீங்க, வருத்தம்
இல்லை இல்லை உப்பு இது
இப்போ ஒரு நம்ம ரெண்டு
வந்துடும். ஆ இந்த ஒழுங்க அப்படியே வீட்டுக்கு.
இது செருக்க இதுக்கு மேலான் பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் ஓகே
ஏற்றங்கள் என்ன
ரைட்டு.
ஓ மேல் ஓ அடுத்த ரோட்டுக்கு பிரச்சனை குறை நல்லா.
அங்கெல்லாம் கொஞ்சம் குறை வேணாம், குறை. ஆ ஓகே ஓகே சீக்கிரம் என்ன.
இந்த நாலு வீட்டுக்கு தான் பிரச்சனை. ஓ
ரைட் ரைட்டு அப்படியால போவோம். அதில் அப்படி ஏறி போகலாம் தானே.
ஓ
ஓகே கிட்ட எங்களுக்கு.
என்ன யோசிக்கிற? ஓ யோசிக்க தேவையில்லை.
ஓகே அப்படியே போவோம். அடுத்தது எங்கால அந்த இராணுவத்தின் கேம்பெல்லாம் இருக்குல்ல, இந்த என்ன டெண்டுகள் எல்லாம் ஃபுல்லாக தண்ணி அங்கால போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் ஃபுல்லாக.
ஓ பழுகுது. ஓ ஓ தண்ணியா? ஓ இன்னும் விட இல்லை, கொஞ்சம் இடம் விட வேணும் உங்களுக்கு.
ஆ விடணும் வேணாம்.
ஓ ஆருக்காவலுக்கு தெற்கால மதம் மட்டும் விடுற வண்டி நிற்கணும், இன்னும் விட இல்லை.
ஓ அதான் அதான் அதான்.
இது இப்போ கூட நிற்கிது தண்ணியா?
ஓ இதுக்குள்ள கூடவோ ஒரு பார்க்கலாம் அவர்கள்.
ஓ
ஓ இந்த
நான் நிற்கும்
ஆ டக்குன்னு வர மாட்டேன். என்னால் தண்ணிக்குள்ள நீந்தி வேற நான் ஓடிடலாம் போல.
ஆக்கள் வீட்டை விட்டு வெளியேறி விட்டுட்டோம்.
ஓ வெளியில் போடணுமா?
ஓ வீடு உள்ள தண்ணி உள்ள
ஓ ஓ
உள்ளுக்கு போட்டு தானே.
உள்ளே போடு உள்ளே போடுது. இந்தா இதெல்லாம் அப்படி ஃபுல்லாக மூழ்கிட்டுது.
ஆ
ஆ இடமேந்து போயிட்டோமா?
இந்த போட்டு சொந்தக்காரர்கிட்ட.
ஓ ஒன்றும் செய்யலாம்.
ஓ
ஆ அப்படியே மெயின் ரோடு போவோமா?
படுத்துக்காங்க.
ம்
இப்போ தேவையான பான் இருக்கு, மத்தியானம் கொடுக்குறாங்க.
ஆ பானுவல்.
ஓ வாங்க காட்டுறோம். பான் எல்லாம் தேவையா?
ஆ ஆ எல்லாமே சாப்பாடெல்லாம் இருக்குது.
ஓ
எங்கால ஒரு இடத்துக்கிட்ட வந்து மக்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து அங்கே ஒரு வீட்டில் இருக்கணுமா, முப்பது நாற்பது குடும்பம் இருக்காம்.
இந்த அந்த வீட்டில் இருக்கு. ஓ முப்பது இருக்கு. அந்த தண்ணி ரொட்டி கூடாது தண்ணி.
போய் பார்ப்போமா?
ஓ பிரியாணி அம்மா அதெல்லாம் சமைச்சிருக்கு.
தங்கி நிற்கிறது.
சாப் ஆ சாப்பாடு கொடுக்குற பானை வேண்டுறது இந்த விண்வெளி அங்கே கொடுக்குறது.
ஆ
இந்த இங்கே ஒரு மாவில் முப்பது இருக்கிறோம்.
வாங்க பாப்பா பாப்பம்.
ஆ, அந்த விண்மீன்காரர் பொறுப்பை நடத்துகிறேன்.
என்ன இல்லையா இது ஆட்டோ வீடாண்ணா இது?
இது இது வந்து துறை லண்டன்ல இருக்கிற ஆ வீட்டில் இப்போ எங்களுடைய ஆட்கள் இருக்கு.
ஓ ஆ வெளிநாட்டில் உள்ள ஒரு வீடு உண்டு. ஆ இங்கே எல்லாரும் ஒன்றா இருக்கணும் வேணா.
ஓ முப்பது பேர் இருக்கு. முப்பது பேர் வேணா எவ்வளோ பேர் இருக்கிறோம்? சரியா? ஆ ஆ
வீட்டை வீடுகளுக்கு போடுங்க.
முப்பது குடும்பமாக முப்பது பேர் இருக்கணுமோ?
இப்போ கூட தானே ரொம்ப சனம் வீடுகளுக்கு போடுதானே.
இப்போ நாங்கள் போனோம்
ஆ இருக்குது சனம் வீடுகளுக்கு போடுதானே.
ஆ உடலில் போயிட்டு தானே கொஞ்சம் கொஞ்சமா திருப்ப வரையணுமா?
ஓ இல்லை வருங்கள். ஓ வருங்க. பின்ன அங்கே எங்கே இருக்கு அந்த வெள்ளத்துக்கு பார்த்தீங்களா போனீங்களான்னு இருக்கலான்னு உடுப்பு எடுத்தோன்னு குளிக்கிறக்கு இங்கே போகிற கிணறுகள் பார்த்து குளிக்கத்தான் நம்ம.
கஷ்டம் தானே,
ஓ அப்போ போ வசதி இல்லை தானே.
கஷ்டம் தானே.
அப்போ இங்கே ஆ வீடு போய் குளிச்சுட்டாங்க.
ஓ
அங்கே அங்கே முன்னு அங்கே அங்கே பின்னுக்கு வெள்ளங்கள் இல்லை தானே.
போய் பேருவீணும் வேணாம்
அப்போ அங்கே அதுகளுக்கு ஓ கைச்சன் தான்
இல்லையோ கஷ்டம் தானே. அப்போ குழந்தை பிள்ளைய கை குழந்தை வச்சுக்கிறாக்களை வந்து என்ன செய்வீனம்?
ஒன்றும் செய்யலாம். நான் இங்கே இது இருக்கா இருக்குதானே.
எல்லாம் இதில் இருக்கலாம் என்னண்ணா?
ஆ
போன வீரா பிளாக்க கைவற்ற விடு.
ஓ வேட்டை விடானா அந்த ஈரப்பழக்கா வீடு கூட விடுதான். அப்படியே ஃபுல்லாக அடியோட அப்படியே தூக்கியாச்சு. மரம்
அந்த ஒரு மரம் பெரிய மரம் இந்த இதோட மற்ற மரம் சரி.
பெரிய மரம் எல்லாம் சரி என்ன உண்மை வேணாம் அதெல்லாம் வந்து.
ஆ என்ன இருக்கு அதை கார்த்த மேடம் அது
ஆ
எடுத்து போட்டதான் நல்ல தானே.
ஆமாண்ணே எடுத்து போங்க.
ஆ அடுத்து போகிறோம் வேணாம்.
இது பிரச்சனை இல்லைண்ணே.
ஓகேயா அதான்
ஒன்றும் கூட்டி விடணும். இங்க போங்க வாங்க.
ஓகேயா வாரம் வரங்க வாரம்.
வாங்க அண்ணா எடுங்க, பயப்படாம அண்ணா. நேற்று ரெண்டரை மணி தான் போட்டு கொடுத்தான் தண்ணி மழை மழை வந்து நிற்கும்.
ஆ அப்படி இருந்து ஓகே ஓகே நல்ல விஷயம்.
ஆ நீங்கள் அண்ணா பிடிக்க பக்கம் அப்படியே இதை நீங்கள் எடுத்து எடுத்து பார்க்கணும்.
இந்த பாருங்க இதுக்குள்ளெல்லாம் வந்து பாருங்க குழந்தை பிள்ளைலாம் வந்து எல்லாரும் இருக்கணுமா அவ்வளோ கஷ்டப்படணும்னு சொல்லி இந்த பலாலி ஒரு மக்கள் வந்து
இதை எடுத்து தான் நம்ம பார்க்கணும்.
ஒரு ராத பான் வேண்டாம்.
இது ஒரு லண்டன் அண்ணாவோட வீட்டாக வந்து இடம்பெயர்ந்து வந்து இங்கே இருக்கிறோமா.
ஆ பாலம் தான் பாலம் தான் அங்கே பாலம் தான் காணும். உங்கள் உண்மை புண்ணியத்தாலும் இங்கே கிடைச்சாலும் உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
இங்கே பாருங்க சின்ன அனுக்கிறா. ஆ எல்லாரும் இங்கே அப்போ இதற்கெல்லாம் நித்திர விடுறோம் இரவுல எல்லாரும் படுத்து உடம்பு கடிக்கல அவ்வளோ கஷ்டம் வேணாம், படுக்கவே இல்லை அது
இங்கே நித்திர இல்லையா? நுழம்பு கடிக்கணும். நுழம்பு கடிக்கணும். நுழம்பு தான்
இடமே இருந்து. ரைட் ரைட் அப்படியே. அப்போ என்ன சின்னாக்கெல்லாம் என்ன நித்திரெல்லாம் நித்திரையெல்லாம் உலாம் இருக்கிறீங்க கஷ்டமா இல்லையா? எப்படி இருக்கு பாவங்கள்? அதான் என்ன உண்மை என்ன வயசான அம்மாக்கள் எல்லாரும் வந்து பாவங்கள்.
அம்மா கதைங்க.
ஏன்னால் உங்களை பார்க்க எங்களுக்கு கஷ்டமா இருக்குது. என்ன கேள்வி கேட்குறேன்னு எங்களுக்கு தெரியாது இருக்கு. ஏனென்றால் இப்படி நீங்கள் கஷ்டத்தில் நீங்கள் இருக்கீங்கள ஏன்னா பார்க்கவே விளங்குது.
காட்டிட்டு இப்ப இதுல கொஞ்சம் இதா இருக்கு. வீட்டை பிராந்தியெல்லாம் வெள்ளம் மாதிரி விட்டுடுது.
ஓ
வர எங்களுக்கு வருத்தம் முட்டு வாரது.
ஓ
அப்ப வீட்டுல இருந்து ஒன்றும் செய்யலாது.
அதான் அதான்
அதால நாங்கள் நேற்று போ பின்னேரம் போல இங்கே வந்துட்டோம்.
இங்கே வந்துடுங்க வந்து என்ன அப்போ எப்படியும் ஒரு மூன்று நாள் நாலு நாள் ஆகும் தண்ணி பூரா
ஓ
கூட கூட கூட
ஓ ஃபுல்லா பார்த்தா தண்ணி ஃபுல்லா பார்த்தா
வத்துறதுக்கு ஒரு கிழமைக்கு மேலே ஆகும்
கூட செல்லுங்க.
ஆகும் என்ன?
ஆ அது பூரா
அது பூரா நீங்கள் விடல போகலாம். வேற வெளியூரில் உங்க சொந்தக்கார ஒருத்தரும் இல்லையா உங்களுக்கு வந்து? அப்படி அவனை விட போய் நிற்கலாத எங்கேயாவது கஷ்டமோ
வெளியூர் இல்லைன்னாலும் இங்கே கிட்ட இல்லை. பொழுவாண்டி எங்கே போகணும்.
தூரம் போனோம் என்ன கஷ்டம் தானே அப்படின்னா.
ஓ பொழுவாண்டிக்கு தான் போகணும் சொந்தக்காரர்.
ஓகே
எல்லாரும் சேர்ந்து நீங்கள் இந்த
தண்ணி போறதுக்கு செய்து விட எட்டு வருஷமா இதான்
ஓ இல்லை, ஏதாவது ஒன்று கண்டிப்பாக செய்வினோம். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற அந்த அரசாங்கம் வந்து கண்டிப்பாக கைவிட மாட்டுது, ஏதாவது ஒன்று செய்வினோம்.
ஒவ்வொரு முறையும் செய்யின செய்யினியாண்டு பன்னெண்டு மணிக்கு முழிச்சுட்டானுங்கோ. அழுது அழுதுதான் இருந்தேன் நான். எங்களோட சின்ன வீடு, தற்காலிக வீடு, அழுது அழுதுதான் இருந்தேன்.
ஆ
எட்டு வருஷ காலமா செய்கிறோம் செய்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டாலும் நிம்மதியா படுக்க வேணும்.
படுக்கணும். உண்மை
நாங்கள் வருத்தக்காரர் கால் கையில் அங்கே கதிரையில் இருந்தோன்னா கால் வீங்கும்.
உண்மை உண்மை
அப்படியான நேரம் நீங்கள் அந்த போக்கு இதை வச்சு விட்டீங்கன்னா தண்ணி போனாலும் எங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டாலும் ரெண்டு நாள் யாரையாரும் தொழிலுக்கு போனால் எங்களுக்கு சாப்பாடு வரும்.
இருக்கும். இந்த வீடியோ வந்து நாங்கள் எங்கள் அந்த பலாலி வந்து இந்த ஊரில் இருக்கிற பெரியாக்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அவையில் வந்து இந்த இந்த இதுக்கு பொறுப்பாக இருக்கிற ஆட்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பினோம். அப்போ எப்படியும் வந்து உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு முடிவு ஒன்று எடுத்துருவீங்க.
எங்களுக்கு இந்த போக்கை வச்சு தண்ணி போறது மாதிரி எட்டு வருஷம் இங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் இதுதான் வேலை. பன்னெண்டு மணி அப்படி குழம்பி கதிரையில இருக்கிறது பேருந்து இப்படியான நிலைமையில வந்து இருக்கிறோம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இதண்டுவோம். ஆனா நீங்க இதை மட்டும் செய்து விடுங்க அடுத்த வருஷத்துக்கு.
இந்த
இந்த சின்ன பிள்ளை எவ்வளவு கரைக்கலன்னு பாருங்க.
இந்த வரங்க அவரை வந்து தேடுறாங்க.
அம்மா வருவா, அம்மா வருவா,
மாலை ம் தங்கச்சி
அம்மா வருவா.
தேட்டா இங்க வாங்க தோட்டமா.
வாங்க. சுஸ் கை குழந்தையோட எல்லாரும் வந்து கஷ்டப்படுறது உண்மை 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 உண்மை.
கடல் தொழில் பாதிச்சான்னு எல்லாரும் கஷ்டம்தான்.
அப்போ மூன்று நேரமுமே நான் பானா சாப்பாடு
இப்ப நேற்று தொடக்கம் தானுங்க பான் தான் இப்ப சாப்பிட்டு கொண்டிருக்கு.
பான். ஆ
இல்ல, இன்றைக்கு தானே பான் தந்தது. இன்றைக்கு
இந்த பான்.
ராத்திரி ராத்திரியும் தந்தது பான்.
பான் தந்தது. இப்ப மத்தியானம் சாப்பாடு வருமா?
ஆ சோறு கறிலாம் வருமோ?
ஓ, இதுக்கு
இல்ல இன்றைக்கு சாப்பாடு வர மாட்டேன்னு
வேறுமாண்டா
வருமாண்ட இதுக்கு இருக்கிற முப்பது பேருக்கு தான் சாப்பாடு வருமாண்ட.
சொன்னவா. ஓ
சாப்பாடு வருமாண்டா அப்படி.
ஆனா கூடிய பாப்பாங்க
எங்களுக்கு கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் தானுங்கோ.
ஓ
ஆனா தயவு செய்து உங்களை கும்பிடு கேட்குற இந்த போக்கை மட்டும் செய்து விடுங்க.
நாட்டுல எல்லாரும் பாதிக்கப்பட்டு.
உங்களுக்கு சாப்பாடு இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனா நாங்க நிம்மதியா நிக்கிறோம். எங்களால கதிரையில கன நேரம் இருக்கு. நான் இரவு பன்னெண்டு மணிக்கு இருந்தேன் நான் கதிரையில. என் மகன் ஒழுப்பே இல்லை. ஆனால் காலெல்லாம் நீங்கும். அதுக்கு ஏறா கடைசியில நான் இங்க வந்தேன். உங்களை கும்பிடு கேட்குற இந்த போக்கை மட்டும் வச்சு விடுங்க.
இல்லை ஐயோ எங்களை கும்பிட தேவையில்லாமா. இப்போ நாங்கள் வந்து இந்த யூடியூப் வீடியோ எடுத்து போடுற மாதிரி தான் எங்களோட வேலை. அப்போ இந்த வீடியோ வந்து நான் எடுத்து போடக்கல இந்த ஊர் மக்கள் வந்து நிறைய பேர் பார்ப்பினோம். அப்போக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு முடிவு எடுப்பினோம் அந்த அதுக்கிட்ட மாதிரி.
இடம்பெயர்ந்து பொலுவண்டியில இருக்கே எங்களுக்கு வெள்ள பிரச்சனை இங்கோ. இங்க வந்து வெள்ள பிரச்சனை தான்.
ஓ வெள்ளம் தானே அப்படியோ அந்த மாதிரி
ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு வெள்ளம் தான் பிரச்சனை.
விளாங்க விளாங்க விளாங்க. எங்கால இது என்ன பானா? இது
ஓ, பான் சாப்பாடு.
சரி பான் தான் சாப்பாடுன்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து கொண்டு வச்சிருக்கணும். ஐயா போமா, நன்றி.
ம் ம் நீ அங்கே
உண்மையாக வந்து என்றால் இவ்வளவுக்கு பாதிக்கப்படுறதுன்னு சொல்லி எங்களுக்கு வந்த அப்புறம் தெரியுதா?
விதா விதானியாக்கிட்ட போய் இந்த உறுதிப்படுத்தி இந்த இந்த அரசாங்கத்தோட ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒழுங்கு செய்யணும்.
ஓ அதான் ஒழுங்கு செய்யணும்.
ஆ நல்ல.
ஆமாம் ஆமாம். அப்படி பெட்ரோல் பவுல் ஓ எங்கால இந்த பலாலி ஊரில் வந்து பாருங்கோ, இந்த திட்ட வீடுல வந்து கொடுத்த வேல் அந்த இடமெல்லாம் வந்து இப்போ அப்படியே வெள்ளக்காடாக போய் மாறி இருக்குது. இந்த இடமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக பாருங்கன்னா தண்ணி நிற்குதா. இதில் உள்ள மக்கள் வந்து இப்போ ரெண்டு மூணு வீடுலாம் வந்து மக்கள் இருக்கணும். மற்ற வீட்டுல வந்து இடம்பெயர்ந்து எல்லாரும் போயிட்டோமா.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எங்காலையும் வந்து ஒரு சின்ன ஒரு கொட்டில் வீடு ஒன்று பாருங்க வந்தா பலாலி இல்லையான். இதுக்கெல்லாம் ஆக்கிற போய் இருக்கணும். இப்போ வெளியில் போயிட்டோமா? அதானா அப்படி ஃபுல்லாக தண்ணி போயிட்டுதா? ஆனா சுஸ் எப்படி நீங்கள் பார்த்தீங்களோ கொட்டிலுக்குள்ளே ஃபுல்லாக இப்படி தேங்கி போயிருக்கவா? ஏன்னா என்னண்டு இந்த வீட்டுக்கு இருக்கல. நான் நினைக்கிறேன் இடமேந்து போயிருப்பேன் தெரியுமோ? இருக்க வேண்டாம். அதில் கொஞ்சம் முன்னு போய் காட்டுறேன். எப்படியும் ஒரு அடிக்கு மேலே நிற்க தண்ணியா தெரியுமோ? இந்த பலாலி ஊரில் வந்து இருக்கிற ஆரோக்கிய மாதா அந்த கோவிலை பாருங்க, எப்படி வந்து ஃபுல்லாக அந்த மழை தண்ணி வந்து ஃபுல்லாக ஏன்னா மூடி இருக்கேன்டா. உள்ளுக்குள்ள வந்து இருந்த தண்ணி இல்லாமல் வந்து அவையில் ஃபுல்லாலாம் என்ன ஜேசிபியால் கொண்டு வந்து வெட்டி ஒரு வாய்க்கால் மாதிரி பாருங்க வந்தா போட்டிருக்கணும். கடலுக்குள்ள வந்து அப்படியே போகிற மாதிரி ஃபுல்லாக தண்ணியா. இந்த அமலா உற்ப மாதா கோயிலுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிற இராணுவ சின்ன ஒரு ஒரு டென்ட் உண்டு, கேம்புன்னு சொல்லலாம். பாருங்க, இந்த பலாலி இராணுவ முகாமுக்குள்ள இருக்கிற தண்ணிலாம் வந்து வெட்டி விட்டுருக்கணும். அப்படியே அப்படி அங்கே இருந்துதான் அப்படி வந்து ஒன்று பாருங்க, ராணுவம் நிற்கிறோம். ஃபுல்லாக தண்ணி தண்ணி ஃபுல்லாக ஏன்னா இந்த இந்த டெண்டெல்லாம் ஃபுல்லாக அதுக்குள்ள தண்ணி நிற்கிதான். என்ன மழையடா பொம்மையா, எங்கென்ன ஊர்ல அடித்த மழையை விட, ஏன்னா எங்கென்ன ஊர்ல அடித்த மழையை விட அவன் ஊர் என்ன இங்கே பலாலியில் வந்து அடித்த மழை தான் கூட வரும். அதுக்கெல்லாம் ஃபுல்லாக அப்படி தண்ணி நிற்குதுந்தா. ஓ ஐயா, தமிழ் தமிழ் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம். எப்படி மழை மழை எப்படி? நல்ல மழை சொல்லலாம். மழை நான் அப்படி ஓகே, நல்லா மழையா பார்த்தீங்களா? வர போயிட்டு ஓகே. கடல் இப்போவும் கொந்தளிச்சு கொண்டே இருக்கா பார்த்தீங்களா மக்களே? இந்த பலாலியூர் மக்கள் வந்து எவ்வளோத்துக்கு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மழையால் பாதிக்கப்பட்டு போய் இருக்கணும்னு சொல்லி உண்மையாக வந்து பார்க்க போய்களை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படின்ற வீடுகளுக்குள்ளே தண்ணியெலாம் போய் என்ன சொல்கிறது, நித்திர கொள்ளவே இல்லை. ஏன்னா வயசானாக்கள், சின்னாக்கள், கை குழந்தையெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கணும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து இந்த ஊருக்கு பொறுப்பான ஆட்கள் வந்து பார்த்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்து அவங்களுக்கு வார வருஷம் வந்து இப்படியான ஒரு பாதிப்பு ஒன்று பாதிப்பு ஒன்று ஏற்படாமல் கண்டிப்பாக வந்து மக்கள் சேஃபாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். மறுது இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து உங்களை மறக்காம தெரிவிங்கோ. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.